Hi friends, welcome to Varshinima's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் வடை. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வந்து டப்பாவில் போட்டு பொடியாக கட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயும் தேவையான அளவுக்கு இஞ்சியும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். 2 மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்து நல்லா தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிக்கங்க. பீட்ரூட்டை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் தொடச்சிருங்க. நம்ம கேரட் பீட்ரூட்லாம் துருவி எடுப்போம். அந்த கட்டையில் 2 கட்டர் இருக்கும். அதில் பெரிய கட்டர் சின்ன கட்டர்னு இருக்கும். கீழே உள்ள சின்ன கட்டரில் நம்ம துருவி எடுத்துக்க போகிறோம். அதுதான் வடை போடுறதுக்கு வாட்டமாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பீட்ரூட்டையும் நல்லா பூ மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி 1/4 கிலோ கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுட்டேன். ஊறின கடலைப்பருப்பை நல்லா 4-5 தடவை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் சோம்பு, நறுக்கிய இஞ்சி, நறுக்கிய பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் அரைச்சி வச்ச கடலைப்பருப்பில் துருவிய பீட்ரூட்டை சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு இதில் பொடிசாக நறுக்கிய கருவேப்பிலையை சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். வடை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கங்க. நல்லா பிசைஞ்சிட்டு இது கூட பொடிசாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த கலவையை கொட்டி நல்லா தாராளமாக நல்லா பிசைஞ்சிக்கிறேன். பிசைஞ்ச மாவை கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு எந்த சைஸுக்கு பால் சைஸுக்கு தேவையோ அதை நல்லா உருட்டிட்டு ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வடை போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு வாணலில் எண்ணெயை சூடாக்கிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு உருண்டையை எடுத்து உள்ளங்கையில் இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். வடை ஷேப்புக்கு கிடைக்கும். எத்தனை வடை தேவையோ அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எண்ணெயில் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் சென்று கிளறி விட்ருங்க. ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி விடுங்க. நல்லா வெந்ததும் மறு தடவை வடை தட்டி பொரிச்சு எடுங்க. இந்த வடை சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். உங்கள் வீட்டில் பசங்க வந்து காய்கறி சாப்பிட விரும்ப மாட்டாங்க சில பேர். அப்படியேப்பட்ட பசங்களுக்கு இந்த மாதிரி வடை அடை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க.
பீட்ரூட் வடை தயாராகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வடையை பீட்ரூட், கேரட்டு எல்லா காய்கறிகளையும் செய்யலாம். உருளைக்கிழங்குல கூட செய்யலாம். இந்த மாதிரி சத்தான பீட்ரூட் வடையை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ஆரோக்கியமான பீட்ரூட் வடையை அடிக்கடி செய்வீங்க. எண்ணெயெல்லாம் வடியறதுக்காக டிஷ்யூ பேப்பரில் வச்சு அடுக்கிட்டேன். பார்க்கவும் சாப்பிடவும் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.